வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். நெடுங்கேணி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. வவுனியா நெடுங்கேணி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நெடுங்கேணி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற போது அங்கு வருகை தந்த அபிவிருத்தி குழு தலைவரும் கூட்டுறவு பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவை உள்ளே செல்ல விடாது வவுனியா வடக்கு பிரதேச சபை ஆளும் கட்சி உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. பிரதேச சபையின் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதேச சபை தலைவரை மட்டும் கலந்து கொள்ளுமாறு பிரதேச செயலாளரால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் உபதவிசாளர் மற்றும் வட்டார உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்ற ரீதியில் அனைவரையும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்து வவுனியா வடக்கு பிரதேச ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் பிரதேச செயலக வாயிலில் கூடியிருந்தனர். இதன் பின்னர் அங்கு வருகை தந்த அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் ஆகியோரை அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு நுழைய விடாது சபை உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தினர். இதன்போது தங்களையும் கூட்டத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என பிரதி தவிசாளர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த அபிவிருத்தி குழு தலைவர், இது அரசியல் செயற்பாடுகள்ல, நாடாளுமன்றத்தினால் கொண்டுவரப்பட்ட ஒரு நடைமுறை. ஆகவே இந்த விடயம் நாடாளுமன்றத்தின் ஊடாகவே செயற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இங்கே உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கதைத்து இதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் கூட்டத்திற்கு அனுமதிக்க முடியும், ஆனால் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. அவ்வாறு அனுமதி வழங்க வேண்டுமெனில் நீங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டும் என தெரிவித்திருந்தார். பிரதேச சபை உறுப்பினர்கள் மீண்டும் இந்த விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டி தர்க்கத்தில் ஈடுபட்ட நிலையில் குறித்த கூட்டத்திற்கு அனைத்து பிரதேச சபை உறுப்பினர்களும் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட பின்னர் தவிசாளர், உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்களை நெடுங்கேணி போலீசார் தடுத்து நிறுத்தியமையால் தவிசாளருக்கும் போலீசாருக்கும் இடையில் சிறிது நேரம் வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் மீண்டும் கூட்டத்திற்கு அனுமதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பேரவாவியில் மீண்டும் நீராடுவதற்காகவா எதிர்க்கட்சியினர் கொழும்புக்கு வருகிறார்கள்? கொள்கையற்ற வகையில் செயற்பட முடியாது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என சர்வஜன அதிகாரம் கட்சியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தால் கொலை செய்யும் ஆட்கள் உள்ளார்கள். பாதாள குழுக்களை மாத்திரம் நாட வேண்டிய அவசியம் கிடையாது. தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி என்பதால் அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் விமர்சிக்கப் போவதில்லை.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் சகல எதிர்க்கட்சிகளும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவரும் இல்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் எண்ணக்கரு தெளிவற்றதாக உள்ளது. ஆகவே இந்த ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் நாங்கள் அங்கம் வகிக்கப் போவதில்லை. எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் பேரணி நடத்துவதாக குறிப்பிடுகிறார்கள். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பேரவாவியில் மீண்டும் நீராடுவதற்காக இவர்கள் கொழும்புக்கு வருகிறார்கள். கொள்கையற்ற வகையில் செயற்பட முடியாது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என திரு அமுனுகம தெரிவித்தார். பெலவத்த சீனி கை தொழிற்சாலையை அபிவிருத்தியடைய செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பெலவத்த சீனி கை தொழிற்சாலையின் நிதி நெருக்கடியை தீவிரப்படுத்தி தொழிற்சாலையை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரசாங்கத்தின் இந்த முறையற்ற செயற்பாட்டுக்கு எதிராக நாட்டு மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். நட்டத்தை எதிர்கொண்டுள்ள பெலவத்த சீனி கை தொழிற்சாலையை அபிவிருத்தியடைய செய்வதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. மாறாக நிதி நெருக்கடியை மென்மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் செயற்படுகின்றது. அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் விடயத்தை கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது அந்த கொள்கையை செயற்படுத்துகின்றார். பெலவத்த சீனி கை தொழிற்சாலையில் நிதி நெருக்கடியை தீவிரப்படுத்தி தொழிற்சாலையை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரசாங்கத்துடன் இணக்கமாக செயற்படும் பிரபல கசினோ சூதாட்டக்காரர் இந்திய நிறுவனத்தின் இலங்கைக்கான முகவராக செயற்பட உள்ளார். பெலவத்த சீனி கை தொழிற்சாலையின் நிதி நெருக்கடியை தீவிரப்படுத்தி தொழிற்சாலையை இந்தியாவிற்கு விற்பனை செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிக்கு எதிராக நாட்டு மக்கள் ஒன்றிணைய வேண்டும். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை முன் வீதியில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் உ யுகதீஷ் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை முன் வீதியில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் உதயகுமார் ஜுகதீஷ் தெரிவித்துள்ளார்.
பல்வேறுபட்ட தீர்மானங்கள்
நேற்று பருத்தித்துறை பிரதேச சபையில் நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எங்களால் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே முக்கியமான ஒரு தீர்மானமாக பாடசாலை நேரங்களிலே கனரக வாகனங்கள் குறிக்கப்பட்ட காலை ஆறரை தொடக்கம் எட்டு மணி மட்டும் பாடசாலை நேரங்களிலே காலையிலே கனரக வாகனம் செல்வதற்கு தடை விதித்ததோடு மதியம் பன்னெண்டரையிலிருந்து மாலை ரெண்டரை மணி மட்டும் பாடசாலை நேரங்களிலே தடை விதிப்பதாகவும், தடை விதிக்கப்படுகின்ற பகுதிகளுக்கு எங்களாலே அது தொடர்பாக அறிவித்தல் பலகை போடுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மந்திய வைத்தியசாலை பகுதியின் மேமிதாக பாடசாலையிலிருந்து பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதியிலே முடிவடைகின்ற அந்த வைத்தியசாலைக்கு முற்பட்ட வீதியே கனரக வாகனம் செல்வதற்கு முற்று முழுதாக தடை விதித்து எங்களுடைய சபையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அனுமதியற்ற முறையிலே வீதிக்கு குறுக்காகவும் இயற்கை நீரோட்டத்துக்கு குறுக்காகவும் கட்டப்படுகின்ற அனைத்து பொதுவாக அனைத்து அனுமதியற்ற கட்டுமானங்களும் இவ்வாறான கட்டுமானங்கள் எங்களுக்கு அனுமதி பெறாமல் ஏற்கனவே கட்டப்பட்ட கட்டுமானங்களும் அகற்றப்பட வேண்டும் என்றும், வீதியோரங்களிலே போக்குவரத்துக்கு இடையூறாக காணப்படுகின்ற பூமரங்களோ மற்றும் ஏனைய மரங்களை உடனடியாக அகற்றுவதற்கு பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு மீறும் பட்சத்தில் சபை உரிய முறையிலே அகற்றாக நடவடிக்கை எடுக்கும் வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய காணப்படுகின்ற கடற்துறை கூட்டுறவு சங்கத்து மீன் சந்தையை குத்தகைக்கு வழங்குவதாகவும், இது தொடர்பாக மீனவர் சங்கங்களுடன் கலந்துரையாடி அந்த சந்தைகளை அவர்களுக்கு வழங்கி அதிலிருந்து கட்டாயமாக இருபத்தைந்து வீத வருமானத்தை பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இது தொடர்பாக சங்கங்களுடன் சமாசத்துடனும் கலந்துரையாடுவது தொடர்பாக ஒரு இறுக்கமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. பருத்தித்துறை நகர சபையின் கழிவு கொட்டுகின்ற அந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்துவதற்குரிய கடிதம் அவர்களுக்கு அனுப்பி உடனடியாக அந்த நகர சபை திண்ம கழிவு எங்களுடைய பிரதேச சபையினுடைய அந்த கழிவு செய்கின்ற இடத்திலே கொட்டுவதை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. திண்ம கழிவு கொட்டுகின்ற செயற்பாட்டை நிறுத்த இருக்கின்றோம். எங்களுடைய பகுதியிலே அனுமதியற்ற முறையிலே பல்வேறு கட்டுமானங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. மக்களாகிய அனைவரும் உரிய முறையிலே சபையிலே அனுமதியை பெற்று தங்களுடைய கட்டுமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வடமராட்சி கிழக்கு பகுதியிலே உடுத்துறை, ஆழியவளை ஆகிய இரண்டு பகுதிகளிலும் பூஸ்டர் லேம்ப் என்று சொல்லப்படுகின்ற கவரேஜ் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு இரண்டு டவர்கள் அவர்களாலே நிறுவப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் அனுமதியை பெற்று மேற்கொள்ளுமாறு பல தடவை அவர்களுக்கு தெரியப்படுத்திய போதும் அவர்கள் அனுமதி பெறப்படாத நிலையிலே இரண்டு டவர்களையும் கொண்டு வந்து இரவோடு இரவாக நிறுவி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் உடனடியாக சிவப்பு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் அனுமதி பெறுவதற்காக எங்களிடம் அது தொடர்பாக அப்ளிகேஷனை அனுப்பி அது தொடர்பாக அந்த அனுமதி பெறுவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம். உரிய முறையிலே அவர்கள் அணுகும் போது உடனடியாக மிக விரைவாக நாங்கள் அந்த டவரைக்குரிய அனுமதியை சரியான முறையில் வரும்போது நாங்கள் வழங்குவதற்கு தயாராக.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் நேற்று சத்துணவு வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் முன்பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு வழங்கப்பட்டுள்ளது. நகரசபையின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தில் போஷாக திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட ஏழு லட்சம் ரூபாய் நிதியை பயன்படுத்தி இந்த உதவி வழங்கப்பட்டது. பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட சித்தி விநாயகர் முன்பள்ளி, ஆத்தியடி முன்பள்ளி, உதயசூரியன் முன்பள்ளி, சென்ட் ஆண்டனிஸ் முன்பள்ளி, புனித மரியாள் முன்பள்ளி, அரும்புகள் முன்பள்ளி ஆகியவற்றின் நூற்றி இருபத்தி ஏழு சிறார்களுக்கு கௌப்பி, பயறு, உளுந்து, நாட்டரிசி போன்ற சத்துணவுகள் வழங்கி வைக்கப்பட்டன. பருத்தித்துறை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் சத்துணவு பொதிகளை வழங்கி வைத்தார்.
இணையவழி வாசிப்பை ஊக்குவிக்கும் ஒன்று கூடல் நேற்று யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் இடம்பெற்றது. வாசிப்பு மாதத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிகழ்வுகளின் வரிசையில் நேற்று இணையவழி வாசிப்பை ஊக்குவிப்பதற்கான நிகழ்வு இடம்பெற்றது. கலாசாலை அதிபர் ச லலீசன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கல்வி அமைச்சில் செயற்படுத்தப்படும் ரூம் டு ரீட் செயற்திட்டத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் காரைக்கவி கந்தையா பத்மானந்தன் பேச்சாளராக பங்கேற்றார். இணையவழி அறிவுத்தேடலின் முக்கியத்துவம் பற்றிய ஆவண காணொலியை விசேட கல்வி ஆசிரியர் மாணவி நுஸ்லா ஷாஜஹான் காட்சிப்படுத்தினார். தமிழ்துறை விரிவுரையாளர் வேல் நந்தகுமார் அதிதிக்கான அறிமுக உரையை ஆற்றினார். இணையவழி வாசிப்பு என்ற தலைப்பில் இரண்டாம் வருட உடற்கல்வி நெறி ஆசிரியர் மாணவி உஷாதினி விமல்ராஜ் உரை நிகழ்த்தினார். வாசிப்பை ஊக்குவிக்கும் விதமாக அனைவருக்கும் நூல்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன. இதன்போது காரைக்கவி கந்தையா பத்மானந்தன் கலாசாலை முகாமைத்துவ குழுவினரால் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் நான்கு இளைஞர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதியில் நான்கு இளைஞர்கள் நேற்று போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஏழு போதை மாத்திரைகள் மற்றும் தொண்ணூறு மில்லி கிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் மூன்று மாத குழந்தையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது. யாழ்ப்பாணம் கீரிமலையில் மூன்று மாத பெண் குழந்தையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது. கீரிமலை நல்லநகபுரம் பகுதியைச் சேர்ந்த அரியதாஸ் கஜிஷ்ணவி என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. நேற்று தாயார் குழந்தைக்கு பாலூட்டிய சிறிது நேரத்தில் குழந்தையின் மூக்கு மற்றும் வாயில் ரத்தம் வந்த நிலையில் குழந்தை மயங்கியது. உடனடியாக குழந்தை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். எனினும் சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்த நாட்டை மீட்டெடுத்தவர் ரணில் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். திறந்த பொருளாதாரத்தில் பல சந்தர்ப்பங்களில் நாடு வீழ்ச்சியடைந்த போதெல்லாம் அதனை ரணில் விக்ரமசிங்கவே மீட்டெடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ரணில் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டதாக அவரே தெரிவித்துவிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றிணையும் போது நாடு புதிய திசையை நோக்கி நகரும். மக்கள்தான் நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என நினைக்கின்றனர். கட்சியின் தலைமைத்துவத்தில் பிரச்சினைகள் ஏற்படாது. இரு கட்சிகளும் ஒன்றிணையும் போது தலைவர் தொடர்பில் தீர்மானிப்போம் என்று உங்களுக்கே தெரியும். அரசாங்கம் சொன்னதை செய்துள்ளதா என்று. மக்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் தீர்ந்துள்ளதா? பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதா? இதில் அரசியல் செய்ய விரும்பவில்லை. பொருளாதாரத்தை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்கு வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்து முன்னோக்கி கொண்டு செல்வதே எங்களின் லட்சியம். இன்னும் ஐக்கிய தேசிய கட்சியின் ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தையே இந்த அரசாங்கம் முன்னெடுத்து செல்கிறது. இந்த திறந்த பொருளாதாரத்தின் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டுகளில் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த போது எழுபத்தி ஏழில் மீண்டும் மீண்டெழுகிறது. பின்னர் இரண்டாயிரத்து ஒன்றில் வீழ்ச்சியடைந்த போது இரண்டாயிரத்தி பதினைந்தில் மீண்டும் பொருளாதாரம் வலுப்பெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மீண்டும் பொருளாதார வீழ்ச்சியின் போது ரணில் மீண்டும் அதை மீட்டெடுத்தார். இவ்வாறு பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஐக்கிய தேசிய கட்சியும் ரணில் விக்ரமசிங்கவும் இந்த நாடு வீழ்ந்த போதெல்லாம் அதை மீட்டெடுத்துள்ளனர். எனவே ஐக்கிய தேசிய கட்சிதான் இந்த நாட்டுக்கு வேலை திட்டங்களை செய்துள்ளது. எழுபத்தி ஆறு வருடம் என்பது சாபக்கேடு அல்ல. எழுபத்தி ஆறு வருட அபிவிருத்தி பயணத்தில் இந்த நாட்டுக்கு வேலைகளை செய்துள்ளது. மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பெற்ற பிரதேச இலக்கிய விழா பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. கலாசார அலுவல்கள் திணைக்களத்துடன் மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பெற்ற பிரதேச செயலகம் இணைந்து ஏற்பாடு செய்த பிரதேச இலக்கிய விழா பிரதேச செயலாளரும் பிரதேச கலாசார அதிகார சபையின் தலைவருமான உ உதயஸ்ரீதர் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது பிரதேச மட்டத்திலான கலை இலக்கிய திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான சந்தர்ப்பமாக கவிதை, சிறுகதை, பாடல் நயத்தல், கதை சொல்லுதல் போன்ற வாய்மொழி மூலமான போட்டிகள் பாலர் பிரிவு, சிறுவர் பிரிவு, கனிஷ்ட பிரிவு, சிரேஷ்ட பிரிவு, அதிசிரேஷ்ட பிரிவு மட்டங்களிலும் திறந்த பிரிவில் சிறுகதை, மரபு மற்றும் புதுக்கவிதை, சிறுவர் கதை ஆக்கம் மற்றும் திரைப்பட விமர்சனம் என பல போட்டி நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பிரதேச செயலகம் பிரிவிலிருந்து மாவட்ட மட்டம் மற்றும் தேசிய ரீதியில் வெற்றி பெற்ற பாடசாலை மாணவர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்களது கலை நிகழ்வுகள் ஆற்றுகை செய்யப்பட்டதுடன் அவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசல்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலக்கிய போட்டியில் தேசிய ரீதியில் நாட்டார் பாடலில் முதலாம் இடத்தை பெற்ற மாணவன் வி டிஹானனுக்கு பாராட்டி கௌரவம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர் சத்திய கௌரி தரணிதரன், பிரதேச செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், கலாசார அதிகார சபை உறுப்பினர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள், பிரதேச கலைஞர்கள் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அரசாங்கத்தின் உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் திட்டத்தின் கீழ் ஆலையடிவேம்பு கண்ணகி கிராமத்தில் நான்கு வீடுகள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மற்றும் வருமானம் குறைந்த அடிப்படை தேவைகளில் ஒன்றான வீடற்ற மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைவாக மீள்குடியேற்ற அமைச்சினால் ஆலையடிவேம்பு பிரதேசத்திற்குட்பட்ட மிகவும் பின்தங்கிய கண்ணகி கிராமத்தில் வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டு வருகின்றன.
இதன் ஒரு கட்டமாக கண்ணகி கிராமத்தில் நான்கு வீடுகள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் ஆர் திரவியராஜின் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் ஆலையடிவேம்பு இணைப்பாளர்கள், பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மார்பக புற்றுநோய் தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்வு மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள அல்லைநகர் பிரதேசத்தில் இடம்பெற்றது. சர்வதேச மார்பக புற்றுநோய் மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபவனியும் அந்நியர்களுக்கு மார்பக புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு ஊட்டலும் மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள அல்லைநகர் பிரதேசத்தில் இடம்பெற்றது. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி என் எம் அஸ்லாலியின் ஆலோசனையில் மருத்துவ மாதுக்களின் ஏற்பாட்டில் விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மார்பக புற்றுநோய் என்றால் என்ன, இதனை எவ்வாறு கண்டறிவது, மார்பக புற்றுநோய் வராமல் இருப்பதற்கான ஆலோசனைகள், வைத்திய பரிசோதனை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி இஸ்லாலியினால் அந்நியர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மூதூர் பிரதி சுகாதார வைத்திய அதிகாரி, பொது சுகாதார பரிசோதகர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மூதூர் சுகாதார பணிமனையின் உத்தியோகத்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பிரிவில் நிர்மாணிக்கப்பட்ட மூன்று புதிய வீடுகள் பயனர்களிடம் கையளிக்கப்பட்டன. அரசாங்கத்தின் உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் திட்டத்தின் கீழ் திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பிரிவில் நிர்மாணிக்கப்பட்ட மூன்று வீடுகள் பயனர்களிடம் கையளிக்கப்பட்டன. வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவினால் இந்த வீடுகள் பயனர்களிடம் கையளிக்கப்பட்டன. தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் ஈச்சந்தீவு அரை ஏக்கர் மற்றும் ஐலியடி ஆகிய கிராம சேவக பிரிவுகளில் தலா பத்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. கிண்ணியா பிரதேச சபை உறுப்பினரும் தேசிய மக்கள் சக்தியின் கிண்ணியா பிரதேச அமைப்பாளருமான எம் இ எம் ரஃபீக் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் திருகோணமலை மாவட்ட முகாமையாளர் விமல் ராஜசிங்க, கிண்ணியா பிரதேச மற்றும் நகர சபைகளின் பேசிய தேசிய மக்கள் சக்தியின் வட்டார அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அரசாங்கத்தின் உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் பலர் நன்மைகளை அடைந்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.